இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஏஎல்பியாக இண்டிவிஜுவல் சார்ஜ் எடுக்க முடியும். ப்ரொமோஷன் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் எப்படி இருக்கும் இந்த கேடரில் அப்படின்னு, இந்த L P, A L P, shunter, L P goods, L P passenger, L P mail, இவங்க எல்லாத்தையும் சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு ஒரு கேட்டகரி இருக்குது. அவங்க தான் லோகோ இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவோம். என்ன சம்பளம், என்னென்ன படிகள், அலவன்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது. ஜாப்ல இருக்க டிஃபிகல்ட்டிஸ். ஹாய், ரயில்வேஸ் எல்லாருக்கும் ரயில்வேனா ரொம்ப பிடிக்கும், அப்படிதானே? எல்லாருக்கும் எல்லாரோட மைண்ட் செட்லையும் ரயில்வே அப்படின்னா ட்ரெயின். அப்படிப்பட்ட ட்ரெயினை ஓட்டினா எவ்வளோ ஹாப்பியாக ஜாலியாக இருக்கும். நம்ம இப்போ அப்படிப்பட்ட ட்ரெயினை ஓட்டுற ஒரு போஸ்ட்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நான் வினோத்குமார். நான் ரயில்வேஸில் லோகோ பைலட்டாக ஒர்க் பண்ணுறேன். லோகோ பைலட் பேசஞ்சராக ஒர்க் பண்ணுறேன். ஸோ இந்த கேட்டகரி பற்றி கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். இந்த போஸ்ட் பேர் அசிஸ்டன்ட் லோகோ பைலட். இப்போ நிறைய பேருக்கு இந்த அசிஸ்டன்ட் லோகோ பைலட் அப்படின்னா என்னங்கிறது தெரியல. அதை assistant loco pilot assistant loco pilot அப்படின்னா லோகோ பைலட்டுக்கு அசிஸ்டன்ஸ் பண்ணுறவங்க. லோகோ பைலட் அப்படின்னா யார் அப்படின்னா ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணுறவங்க, ட்ரெயினை இயக்குறவங்க. அப்படிப்பட்ட ட்ரெயினை இயக்குற ஒரு லோகோ பைலட்டுக்கு அந்த ட்ரெயின் இயக்குவதற்காக தேவைப்படும் உதவிகளை செய்வது தான் அந்த அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டோட வேலை. இந்த அசிஸ்டன்ட் லோகோ பைலட் வேலைக்கு ரயில்வேஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக, ஆர்ஆர்பி மூலமாக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாம் நம்ம எழுதி பாஸ் பண்ணி உள்ளே வந்துடுறோம். நீங்கள் அசிஸ்டன்ட் லோகோ பைலட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. இரண்டு வகையான ட்ரைனிங் இருக்குது. ஒன்று ட்ராக்ஷன் ட்ரைனிங், அதாவது இந்த ட்ரெயினை இயக்குவதற்கு லோகோ முக்கியம். அது வந்து டீசலாகவும் இருக்கும், ஏசியாகவும் இருக்கும். இது சம்மந்தமாக டெக்னிக்கல் ட்ரைனிங் சொல்லுவாங்க, அந்த ட்ரைனிங் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ரூல்ஸ் ட்ரைனிங், ரயில்வே பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு ரூல்ஸ், அந்த ரூல்ஸ் படி தான் இருக்கணும். இந்த ரூல்ஸ் தான் பைபிள் மாதிரி, பகவத்கீதை மாதிரி, குரான் மாதிரி ரயில்வேஸ்க்கு இம்பார்ட்டண்ட்டான ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் ட்ரைனிங்கும் நம்ம கொடுப்பாங்க, ஜென்ரல் ரூல்ஸ் ட்ரைனிங் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு ட்ரைனிங்கும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி டிப்போ அலாட் பண்ணணும். எந்தெந்த டிவிஷனில் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுறீங்களோ, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அந்தந்த டிவிஷனில் குட்டி குட்டியாக டிப்போஸ் இருக்கும். இப்போ அலாட் பண்ணி நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டாக ஜாயின் பண்ணுவீங்க. எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ட்ரைனிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டாக ஜாயின் பண்ணுவீங்க. இந்த டிப்போ உங்களை அலாட் பண்ணியிருக்காங்களோ அந்தந்த டிப்போவில் க்ரூ கண்ட்ரோல் ஆஃபீஸில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க.
அந்த க்ரூ கண்ட்ரோல் ஆஃபீஸோட சீஃப் ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் சீஃப் க்ரூ கண்ட்ரோலர். நீங்கள் அங்கே ரிப்போர்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஹேண்ட்லிங் தனியாக கொடுப்பாங்க. நீங்கள் இப்போ ட்ராக்ஷன் ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்க இல்லையா, இப்போ லோக்கோ டேரெக்டாக உடனே ஏறி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கன்னா உங்களால் ஒர்க் பண்ண முடியாது. அதுக்காக ஆல்ரெடி ஒர்க்கிங்கில் இருக்க க்ரூ, க்ரூ அப்படின்னு சொன்னால் ஒரு லோக்கோ பைலட், ஒரு அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட். கேபினில் அந்த க்ரூவோட நீங்களும் சேர்ந்து பயணம் பண்ணணும். அப்படி பயணம் செய்யும்போது அந்த அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் செய்ய செய்ய வேண்டிய வேலைகள், செய்கிற வேலைகளை பார்த்து நீங்கள் கற்றுக்கணும். அது பேர் லைன் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்ஆர்எஸ்ன்னு சொல்லுவாங்க, லேர்னிங் ரோடு அண்டு சிக்னல்ஸ். அதாவது ரயில், ரயில்வே, அந்த அந்த ரயில்வேல நமக்கு இந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறோம். அந்த ட்ரெயின்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சிக்னல்ஸ் இருக்கும். அந்த சிக்னல்ஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த சிக்னல்ஸ் எங்கெங்கே இருக்குது, எங்கெங்கே ஸ்டேஷன் இருக்குது, எங்கெங்கே ஜங்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த டிவிஷனில், அந்த டிப்போவில், கன்சர்ன்டு டிப்போவில் இருக்கிற பேர் வந்து டோப்போகிராஃபின்னு சொல்லுவாங்க, பீட், க்ரூ பீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பீட்டுக்குள்ளே இருக்கிற ஸ்டேஷன்ஸ் அண்டு செக்ஷன்ஸை நீங்கள் எல்ஆர்எஸ்ஸாக எடுத்து கவர் பண்ணிக்குவீங்க. நீங்கள் ரயில்வேல ஜாயின் பண்ணி ரயில்வே ட்ரைனிங்ஸ் அண்டர்கோ பண்ணி முடிச்சுட்டு, ஹேண்ட்லிங் எடுத்து முடிச்சுட்டு, எல்ஆர்எஸ் எடுத்து முடிச்சுட்டு, இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம்தான் தனியாக ஒரு ஏஎல்பியாக இண்டிவிஜுவல் சார்ஜ் எடுக்க முடியும். இப்போ நம்ம ஏஎல்பியாக ஆர்டர் கொடுத்தாச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு ஏஎல்பியாக உங்களை போஸ்ட் பண்ண உடனே உங்களை கூட்ஸ் ட்ரெயினில் தான் புக் பண்ணுவோம். இனிஷியலாக கூட்ஸ் ட்ரெயினில் நீங்கள் ஒரு லோக்கோ பைலட் இருப்பார், அவர் கூட நீங்கள் அவருக்கு அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் தான், அவர் கூட நீங்கள் ஒர்க் பண்ணணும். இந்த குட்ஸ் ட்ரெயின் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு டைம் கிடையாது. அப்போ இந்த குட்ஸ் ட்ரெயின் எப்போ வரும், அதுக்கு நம்ம எப்போ ரெடி ஆகணும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அது பேரை நம்ம வந்து ட்ரெயின் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களோட குரு கண்ட்ரோல் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, உங்களுக்கு ட்ரெயின் நோட்டீஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த ட்ரெயின் இங்கேருந்து இங்கே போகுது, இந்த ட்ரெயினை நீங்கள் ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களுக்கு அந்த ட்ரெயின் கிளம்புவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்னாடி உங்களுக்கு ப்ரையராக கால் பண்ணுவாங்க. அப்போ அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு எதுக்காக அந்த ரெண்டு மணி நேரம் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் அந்த டைம்ல இந்த ட்ரெயினுக்கு உண்டான ப்ரிப்பரேஷனை நீங்கள் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான லக்கேஜஸ், திங்ஸ், பேக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வர்றதுக்காக. அந்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு இங்கேருந்து கிளம்பணுங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க. அதிலிருந்து அரை மணி நேரத்திற்கு முன்னாடி நீங்கள் சைன் ஆன் பண்ணணும். இப்படி நீங்கள் சைன் ஆன் பண்ண வரும்போது உங்களுக்கு சில வேலைகள்லாம் இருக்குது. இந்த சைன் ஆன் எல்லாமே நம்ம க்ரூ மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அதில் தான் நம்ம சைன் ஆன் பண்ண போகிறோம். நம்ம சைன் ஆன் பண்ணும்போது உங்கள் பயோமெட்ரிக் வைக்கணும். அதுக்கப்புறம் ப்ரீத் அனலைசர் டெஸ்ட் இருக்குது. அதாவது நம்ம ஆல்கஹால் கன்சியூம் பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படிங்கிற டெஸ்ட். அந்த டெஸ்ட்டை நீங்கள் பாஸ் பண்ணணும். அதை பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் தான் நீங்கள் உங்கள் டியூட்டியை ஜாயின் பண்ண முடியும். அங்கே ஷெட் அந்த குரூ புக்கிங் சம்மந்தமாக சில புக்ஸ் இருக்கும், சில அப்டேட்ஸ் இருக்கும். அது எல்லா புக்ஸும் நீங்கள் உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணியிருப்பாங்க. அதை ஒரு டைம் ரீட் பண்ணிட்டு தான் நீங்கள் கிளம்பணும் ஆஃப்டர் சைனிங் ஆன். இப்போ நம்ம சைன் ஆன் பண்ணியாச்சு டியூட்டிக்கு. இப்போ நம்ம நம்ம அந்த லோக்கோ பைலட்டோட நம்மளோட ட்ரெயினுக்கு போக போகிறோம். நம்ம ஏஎல்பியாக நம்ம என்னென்ன டியூட்டிஸ்லாம் பண்ணணும் அப்படின்னா அந்த லோக்கோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணணும். அந்த செக்கிங் சம்மந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ட்ராக்ஷன் ட்ரைனிங்கில் சொல்லியிருப்பாங்க, ஹேண்ட்லிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை செக் பண்ணிக்கணும். அவ்வளோதான். அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் வண்டி ஒர்க் பண்ண வேண்டியதான். லோக்கோ பைலட் அந்த ட்ரெயினை இயக்குவார். நீங்கள் லோக்கோ பைலட்டுக்கு எதிர்வரும் சிக்னல், அதே மாதிரி ஒரு ட்ரெயின் ரன்னிங்கில் இருக்கும்போது நம்மளுக்கு சில ஸ்டாப்பிங்ஸ் இருக்கும், காஷன்ஸ் இருக்கும். காஷன் அப்படின்னா ஸ்பீட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, எச்சரிக்கை, கவனமாக செல்லணும் அப்படின்னு. அதெல்லாம் நம்ம லோக்கோ பைலட்டுக்கு ரிமைண்ட் பண்ணணும். ஒரு ஏஎல்பியோட ரோல் இதுதான். அந்த லோ நம்ம போகும் வழியில நம்ம எமர்ஜென்சி தடைகளை பார்த்தோம் அப்படின்னா உடனே எமர்ஜென்சி பிரேக் அப்ளை பண்ணி வண்டியை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். இதுதான் ஒரு ஏஎல்பியோட ஜாப் நேச்சர். ரொம்ப சிம்பிள். ஓகே, இப்போ நம்ம ட்ரெயின் நோட்டீஸ் வாங்கிட்டோம், வண்டியும் ஒர்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்துட்டோம். சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா நம்ம சைன் ஆன் பண்ணிட்டு வந்திருக்கோம். சைன் ஆன் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆன் டியூட்டியில் இருக்கோங்கிற கணக்கு, ஆன் டியூட்டியில் இருக்கோம். இப்போ நம்ம டியூட்டி ஆஃப் பண்ணணும், சைன் ஆஃப் பண்ணணும். எங்கே நம்ம டெஸ்டினேஷன் அரைவ் ஆகிருக்கோமோ அங்கே இதே மாதிரி ஒரு குரூ லாபி இருக்கும், அங்கே போய் நம்ம சைன் ஆஃப் பண்ணிக்கணும். இதே மாதிரி தான் சைன் ஆஃப் பண்ணும்போதும் பயோமெட்ரிக் வச்சு ப்ரீத்தலைசர் பண்ணிவிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக சைன் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சைன் ஆஃப் பண்ணிட்டோம். சைன் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம தங்கணும் இல்லையா? தங்குறதுக்காக ரயில்வேஸ் அங்கங்கே நமக்கு எங்கெங்கே ஆஃப் பண்ணுறோமோ அங்கங்கே நமக்கு ரன்னிங் ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க. ரன்னிங் ரூம் அப்படின்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கிற ஒரு ரூம். அந்த ரன்னிங் ரூமில் நமக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ரன்னிங் ரூம்ஸில் பெட் இருக்கும். நம்ம அங்கே ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நம்ம டியூட்டி எத்தனை ஹவர் ஒர்க் பண்ணியிருக்கோமோ அத்தனை ஒர்க்கிங் ஹவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எலிஜிபிள் ரெஸ்ட் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு எட்டு மணி நேரம் ரெஸ்ட் கிடைக்கும். ஒரு வண்டி நீங்கள் ஒர்க் பண்ணி போய் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எட்டு மணி நேரம் உங்களுக்கு ரெஸ்ட்டு. அந்த எட்டு மணி நேரம் ரெஸ்ட்டுக்கு பின்னாடி மறுபடியும் உங்களுக்கு ஒரு ட்ரெயின் நோட்டீஸ் கொடுப்பாங்க. அந்த ட்ரெயின் நோட்டீஸை நீங்கள் ஒர்க் பண்ணணும்.
அது எட்டு மணி நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ட்ரெயின் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் ட்ரெயின் ஒர்க் பண்ணணும். இதே மாதிரி இந்த ட்ரெயின் இன்னொரு டெஸ்டினேஷனுக்கு போகும், அங்கே ரெஸ்ட் எடுக்கணும். இதை மாதிரி ஒரு சைன் ஆன், நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கும். அந்த ஹெட் குவார்ட்டர்ஸில் நீங்கள் சைன் ஆன் பண்ணி திரும்ப அதே ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு வந்து சைன் ஆஃப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம், அதாவது மூன்று நாட்கள் ரயில்வேஸ் கொடுத்துருக்கு. இந்த மூன்று நாட்கள் வரைக்கும் உங்களை நீங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸை சைன் ஆன் பண்ண பண்ணிட்டீங்கன்னா திரும்ப எழுபத்தி ரெண்டாவது மணி நேரம் தான் உங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு உங்களை கொண்டு வரலாம், வரணும். அதுக்குள்ள அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரமும் உங்களை ரயில்வேஸ் யூஸ் பண்ணிக்கும், அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டாக உங்களை யூஸ் பண்ணிக்கும். அது அதனால எல்லா வண்டிக்கும் நம்ம எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து தான் நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸ் வருவோம் அப்படிங்கிறது கிடையாது. அது சில வண்டி நம்ம போய் ஒரு டெஸ்டினேஷன் விட்டுருப்போம், அடுத்த வண்டி திரும்ப நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கே ட்ரெயின் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து சேர்ந்துருவோம். மேக்ஸிமம் உங்களோட வீ ஹெட் குவார்ட்டர்ஸில் தான் உங்கள் வீடு நீங்கள் வச்சுருப்பீங்க. உங்களோட வீட்டை விட்டு நீங்கள் போயிட்டு திரும்ப உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அதிகபட்சம் ஆகலாம். ஓகே, இப்போ நம்ம ப்ரொமோஷன் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் எப்படி இருக்கும் இந்த கேடரில் அப்படின்னு. இந்த கேடரை பொதுவாக நம்ம ரன்னிங் கேடர்னு சொல்லுவோம். இனிஷியலாக நம்ம ஒரு அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டாக தான் ஜாயின் பண்ணுவோம். இந்த அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டாக நம்ம இரண்டு வருடம் வேலை பார்த்த பிறகு அல்லது அந்த அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டில் எண்பது is to இருபது அப்படிங்கிற ரேஷியோவில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அடுத்த ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, senior A L P eighty is to twenty. அதாவது ஒரு டிவிஷனில் நூறு ஏஎல்பி இருந்தாங்க அப்படின்னா அதில் முதல் எண்பது பேர் சீனியர் ஏஎல்பியாகவும் அடுத்த இருபது பேர் ஏஎல்பியாகவும் பணிபுரிவார்கள். இந்த சீனியர் ஏஎல்பி ப்ரொமோஷன் மினிமம் ரெண்டு வருஷம் ஆகும் கிடைக்கிறதுக்கு. இப்போ நம்ம ஏஎல்பிலேருந்து சீனியர் ஏஎல்பியாக ப்ரொமோட் ஆயிருக்கும், ஓகேங்களா? இப்போ நம்ம சீனியர் ஏஎல்பியை ப்ரொமோட் ஆகிட்டதுனால நம்மளோட ஜாப் நேச்சர் மாறுமா அப்படின்னா எந்த மாற்றமும் கிடையாது. அதே வேலையை தான் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் நம்மளுக்கு ஒரு கிரேடு பே இன்க்ரீஸ் ஆகும். ஒரு கிரேடு பே நமக்கு பே லெவலில் ஒரு சின்ன பெனிஃபிட் கிடைக்கும். சீனியர் ஏஎல்பியாக நம்ம ஆகும்போது பே லெவலில் ஒரு சின்ன பெனிஃபிட் கிடைக்கும். அதே அதே சமயம் நம்ம இப்போ ஒரு குட்ஸில் ஏஎல்பியாக ஒர்க் பண்ணுவோம் இனிஷியலாக. இப்போ அந்த டிப்போவில் இருக்க சீனியாரிட்டியை பொறுத்து அடுத்து நம்மளுக்கு பேசஞ்சர் ட்ரெயினில் நம்ம ஏஎல்பியாக ஒர்க் பண்ணலாம். நம்ம இந்த குட்ஸ் ட்ரெயினில் ஒர்க் பண்ணுறோம் இல்லையா, அந்த குட்ஸ் ட்ரெயினில் நம்ம சொன்னோம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறத சொன்னோம். அப்படி இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நம்ம ஒர்க் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு ஒன் ஒரு ட்ரெயின் நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸில் சைன் ஆன் பண்ணிவிட்டு அடுத்த டெஸ்டினேஷன் அது போகிறதுக்கு அது மேக்ஸிமம் நமக்கு வந்து பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள் கொண்டு போகணும். அதாவது நம்ம சைன் ஆன் பண்ணிட்டா அடுத்த சைன் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒம்பது மணி நேரம் எடுத்துக்கலாம். ஒம்பது மணி நேரம் தாண்டி உங்ககிட்ட வேலை வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க, அதிகபட்சம் இன்னும் இரண்டு மணி நேரம் வேலை பார்க்கணும் அப்படின்றது. ஸோ அதிகபட்சம் உங்களோட sign on to sign off பன்னிரெண்டு மணி நேரம் இருக்கும். உங்களோட ரெஸ்ட் பன்னிரெண்டு மணி நேரம் வேலை பார்த்ததுக்கப்புறம் உங்களோட ரெஸ்ட் எட்டு மணி நேரம் இருக்கும். அந்த எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அடுத்த ட்ரெயின் நோட்டீஸ் இப்படியே கண்டினியூ லூப் ஆகி கண்டினியூ ஆகிட்டு இருக்கும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வரைக்கும். இது குட்ஸ் ட்ரெயின். அப்போ இந்த குட்ஸ் ட்ரெயின் நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்மளோட ஷெடியூல்டு ப்ரோக்ராமை நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. இந்த மணிக்கு நம்ம இங்கே கிளம்புறோம், ஆனால் எத்தனை மணிக்கு நம்ம போய் சேருவோங்கிறது நமக்கு தெரியாது. அதே இடத்துக்கு நம்ம போய் தான் சேருவோமா அப்படிங்கிறதும் சொல்ல முடியாது. நம்ம போயிட்டே இருக்க வழியில திடீர்னு நம்ம நிறுத்தி நம்மளை வேற ஒரு வண்டியை ஒர்க் பண்ண சொல்லலாம். இப்படி நிறைய ஆப்ரேஷனல் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் இருக்குது. அதை நீங்கள் சேரும்போது தான் உங்களுக்கு புரியும். ஆனால் இப்போ நம்ம சீனியர் ஏஎல்பி ஆகி கோச்சிங் ட்ரெயின்ஸில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ப்ரோக்ராம் எல்லாம் ஷெடியூல்ட் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் அது இத்தனை மணிக்கு இங்கே கிளம்பும், இத்தனை மணிக்கு இங்கே இருக்கும் அப்படிங்கிறது முன்னாடியே பப்ளிக் டைம் டேபிள் இருக்கும். அதன்படி அந்த ட்ரெயின் இயங்கி போய்கிட்டே இருக்கும். அந்த ட்ரெயின் நம்ம வேலை செய்கிற நம்மளும் அதே ப்ரோக்ராமில் நம்ம இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ட்ரெயின் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். அந்த ட்ரெயின் ஒரு இடத்துல ஒரு மணிக்கு கிளம்புது, அது சேரும் இடம் நாலு மணிக்கு போகுது அப்படின்னா அது நாலு மணிக்கு அங்கே போயிடும். அப்போ நம்மளோட ஒர்க்கிங் ஹவர் ஷெடியூல்டாக இருக்குது, பிளான்டாக இருக்குது, மூணு மணி நேரத்தில் நம்ம இங்கே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். திரும்பவும் வர்றது வந்தும் அதே மாதிரி நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடலாம். இந்த குட்ஸ் ட்ரெயினில் வேலை பார்க்குற அளவுக்கு கஷ்டம் இந்த கோச்சிங் ட்ரெயின்ஸில் இருக்காது. இது அடுத்த லெவல். ஆனால் ப்ரொமோஷன் ஆகி சீனியர் ஏஎல்பி வாங்கிட்டால் நம்ம உடனே கோச்சிங் ட்ரெயின்ஸ் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பட் ஆனால் டிபெண்டிங் அப்போ அந்த சீனியாரிட்டி நம்ம பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் வருவோம். பேசஞ்சர் ட்ரெயின்ஸ்க்கு அடுத்த அடுத்தபட்சமாக நம்ம மெயில் அண்ட் எக்ஸ்பிரஸ் ஒர்க் பண்ணுவோம். Mail and express, super fast trains, Rajdhani, Shatabdi, Vande Bharat, இந்த மாதிரி ட்ரெயின்ஸ்லாம் நம்ம ஒர்க் பண்ணுவோம். நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கெயின் பண்ணியிருப்போம், குட்ஸில் வேலை பார்த்துருக்கோம், பேசஞ்சர் ட்ரெயின்ஸில் வேலை பார்த்துருக்கோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நம்ம அடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜியஸான ட்ரெயின்ஸ்லாம் நம்ம ஒர்க் பண்ணுறோம். ஸோ இப்போ மெயில் அண்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ்னு வந்துருச்சுன்னா ஆல்மோஸ்ட் எல்லா வண்டியும் இரவு நேர வண்டிகளாக தான் இருக்கும். இரவு நேர வண்டிக்கு நம்ம அட்வான்ஸாக நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும். ரெஸ்ட் எடுத்துகிட்டு நமக்கு தேவையான திங்ஸ் எடுத்துகிட்டு நம்ம வண்டி ஒர்க் பண்ணோம். இதுதான் mail and express. Mail and எக்ஸ்பிரஸும் அதே மாதிரி தான், ஷெடியூல்டு டைமிங் தான் நமக்கு. அதுலேயும் ஒரு கஷ்டமும் இல்லை. கஷ்டம்னு சொல்ல போனால் நம்ம இரவு முடிக்கிறது தான் மற்றபடி. ஸோ நம்ம ஏஎல்பியாக வந்திருக்கோம், இப்போ சீனியர் ஏஎல்பியாக ஒர்க் பண்ணிட்டோம். லோகோ பைலட் சென்டர் சென்டர் சென்டர்னா என்ன அப்படின்னா அந்த ஷண்டிங் டியூட்டிஸ் பார்ப்போம்ல நம்ம. இப்போ ஒரு ஜங்ஷன் இருக்கும், ஒரு பெரிய யார்டு, பெரிய ஸ்டேஷன் இருக்கும். அந்த ஸ்டேஷனில் ப நிறைய வண்டிகள் வரும் போகும். அப்படி வரப்போகும் வண்டியில் இன்ஜினை வந்து டிட்டாச் பண்ணிவிட்டு அந்த இன்ஜினை அடுத்த ப்ரோக்ராமுக்கு ஏற்ற மாதிரி வேற ஒரு வண்டியில் மாற்றுறதும், வேற ஒரு வண்டியிலேருந்து எடுத்து வேற ஒரு வண்டியில் மாற்றுறதும், வேற ஒரு ரேக் எடுத்து காம் வேறு ஏதாவது காம்ப்ளெக்ஸு, வேறு ஏதாவது rake checking area, pit line அந்த மாதிரி கொண்டு வைக்கிறதும், இது மாதிரி இது ஷண்டிங் டியூட்டி. இந்த ஷண்டிங் டியூட்டி நம்ம வந்து ரோஸ்டர் பேசிஸில் பார்ப்போம். ரோஸ்டர் அப்படின்னா வந்து ஷெடியூல், அது டைமிங், அதாவது இத்தனை மணி நேரத்துலேருந்து இத்தனை மணி நேரம், அது நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸில் தான் இருப்போம். ஷண்டிங் டியூட்டி இது ஒரு வகையான ஒரு ஜாப் நேச்சர் தான். நம்ம ஏஎல்பியில் சீனியர் ஏஎல்பியில் நம்ம நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸை விட்டு நம்ம வெளியே போயிருப்போம், வெளியே போயிட்டு திரும்ப ஹெட் குவார்ட்டர்ஸ் வருவோம். ஆனால் ஷண்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா ஷண்டிங்கில் நம்ம நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயே தான் இருப்போம். ஹெட் குவார்ட்டர்ஸில் நம்ம அந்த ஸ்டேஷனை ஒட்டி தான் நம்ம இருப்போம். ஷண்டிங் ஸ்டேஷனில் என்னென்ன ஷண்டிங் பண்ணுறோமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். இந்த ஷண்டிங் அப்படி அப்படிங்கிறதுமே வந்து நம்ம இண்டிவிஜுவலாக தனியாக நம்ம மட்டும்தான் அந்த இன்ஜினில் இருப்போம், நம்ம தான் அந்த இன்ஜினை இயக்க போகிறோம். ஸோ நம்ம இங்கே லோக்கோ பைலட் ஆகிட்டோம், லோக்கோ பைலட் ஷண்டர் ஆகிருக்கோம். So A L P, senior A L P, loco pilot shunter. அடுத்த category loco pilot goods. So loco pilot goods அப்படின்னு சொல்லிட்டா, லோக்கோ பைலட் குட்ஸ் அப்படின்னா நீங்கள் தனியாக இல்லை, உங்கள் கூட உங்களுக்கு ஒரு ஏஎல்பி இருப்பார், நீங்களும் உங்கள் ஏஎல்பியும் அந்த குட்ஸ் வண்டியை இயக்குவீங்க. இதுதான் அடுத்த category loco pilot goods. Senior A L P, ஏஎல்பியில் குட்ஸில் நீங்கள் வேலை பார்க்கும்போது என்ன செய்தீங்களோ அதை இப்போ நீங்கள் எல்பியாக செய்ய போறீங்க. ஏஎல்பி பதிலாக எல்பிஆர் இருந்து செய்ய போறீங்க. ஓகே, அடுத்தது L P passenger. So L P passenger ரொம்ப சிம்பிள், அதே தான். ஒரு எல்பி பேசஞ்சராக ஒர்க் பண்ணுவீங்க, பேசஞ்சர் ட்ரெயின்ஸை நீங்கள் ஒர்க் பண்ண போறீங்க. இந்த எல்பி பேசஞ்சரில் இன்னொரு கேட்டகரி இருக்குது, அது பேர் டெமுன்னு சொல்லுவாங்க, இல்லை எலக்ட்ரிக்கல் மல்டிபிள் யூனிட் இஎம்யூன்னு சொல்லுவாங்க. இது தனிநபராக நீங்கள் இயக்க போறீங்க. இந்த டெமோ இஎம்யூ இதெல்லாம் வந்து நீங்கள் தனியாக நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க, நீங்கள் மட்டுமே வண்டி ஓட்டுவீங்க, உங்களுக்கு அசிஸ்டன்ஸ் கொடுக்க யாரும் இருக்க மாட்டாங்க, அதாவது ஏஎல்பி இருக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கு தனியாக நீங்கள் ஒரு சைக்காலஜி எக்ஸாம் எழுதணும், அதை பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி பாஸ் பண்ணியிருக்கும் பட்சத்தில் நீங்கள் தனியாக அந்த ட்ரெயினை இயக்குவதற்கான தகுதியை பெறுவீர்கள், தனியாக அந்த ட்ரெயினை இயக்குவீங்க. இதுதான் பேசஞ்சர் ட்ரெயின்ஸ். அடுத்து mail and express, L P mail, L P மெயில்னு சொல்லுவாங்க. மெயில் அண்ட் எக்ஸ்பிரஸில் நீங்கள் லோக்கோ பைலட்டாக பணிபுரிவீங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அதே ட்ரெயினை அதே ஏஎல்பி டியூட்டியில் நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதை விட மோர் ரெஸ்பான்சிபிளாக ஒரு எல்பியாக வேலை பார்க்க போறீங்க. ஸோ ப்ரொமோஷனல் ஆஸ்பெக்ட்ஸ்னு பார்த்தா A L P, senior L P, L P shunter, L P goods, L P passenger, L P mail. இதுக்கு அப்புறம் இன்னொரு கேட்டகரி இருக்குது, அது சூப்பர்வைசரி கேட்டகரி. அது லோக்கோ இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க. இந்த L P, A L P, shunter, L P goods, L P passenger, L P mail இவங்களை எல்லாத்தையும் சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு ஒரு கேட்டகரி இருக்குது. அவங்க தான் லோக்கோ இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க. அந்த லோக்கோ இன்ஸ்பெக்டருங்கிற கேட்டகரிக்கு நீங்கள் ப்ரொமோஷனில் போக முடியாது, நீங்கள் தனியாக ஒரு எக்ஸாம் எழுதணும். அந்த எக்ஸாம் எழுதுவதற்கு சில தகுதிகள் இருக்குது. நீங்கள் பத்து ஆண்டு காலம் வேலை செஞ்சுருக்கணும், நீங்கள் இவ்வளோ ஆயிரம் கிலோமீட்டர், இவ்வளோ லட்சம் கிலோமீட்டர், ஒரு லட்சம் கிலோமீட்டர் நீங்கள் தனியாக ஒரு லோக்கோ பைலட்டாக வேலை செஞ்சுருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. அந்த எக்ஸாமில் எழுதி நீங்கள் மெரிட் கம் சீனியாரிட்டியில் வரும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த லோக்கோ இன்ஸ்பெக்டர் பதவி வழங்கப்படும்.
அப்படி லோகோ இன்ஸ்பெக்டராக நீங்கள் ஆகும்பொழுது நீங்கள் இந்த L P, A L P centre, L P goods, L P passenger, L P மெயிலாம் நீங்கள் மானிட்டர் பண்ணுவீங்க. உங்களுக்கு சில ரோல்ஸ் இருக்கும், அவங்கள கவுன்சில் பண்ணணும், அவங்கள மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களுக்கு ஒரு உங்களுக்குன்னு ஒரு set of L P, A L P, L P centre, L P mail, passenger, goods எல்லாரையும் கொடுப்பாங்க. அவங்கள நீங்கள் மானிட்டர் பண்ணி அவங்களோட ஆக்டிவிட்டீஸை கண்காணித்து நீங்கள் ரிப்போர்ட் கொடுக்குறது தான் அந்த லோக்கோ இன்ஸ்பெக்டரோட வேலை. அவ்வளோதான். இதுக்கு இதை இதை தாண்டி நம்ம வேற இந்த கேட்டகரியில் நீங்கள் ப்ரொமோஷன் போக முடியாது. ஆனால் ரயில்வேலேருந்து லிமிட்டட் டிபார்ட்மெண்டல் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் சொல்லுவாங்க, எல்டிசிஇ இல்லை ஜிடிசின்னு சொல்லுவாங்க. So general departmental competitive examination சொல்லுவாங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுற கால்ஃபார் தான் இது. இது எதுக்காக அப்படின்னா குரூப் பி ஆஃபீஸர். இப்போ நம்மெல்லாம் குரூப் சியில் வருவோம், இது குரூப் பி ஆஃபீஸர். ஆஃபீஸர் கேட்டகரிக்கு எக்ஸாம் வரும். இந்த ஆஃபீஸர் கேட்டகரி எக்ஸாம் நம்ம எழுதலாம். நீங்கள் எழுதி பாஸ் பண்ணால் நீங்கள் ஆஃபீஸராக ப்ரொமோட் பண்ணப்படுவீர்கள். இதுக்கு நீங்கள் தனியாக எக்ஸாம் தான் எழுதணும். நீங்கள் எழுதுனா ஆஃபீஸராக நீங்கள் ப்ரொமோட் பண்ணப்படுவீர்கள். ப்ரொமோஷனல் ஆஸ்பெக்ட்ஸ்ன்னு பார்த்தா இந்த கேட்டகரியில் இவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு ஏஎல்பினா என்னன்னு பார்த்துட்டோம், ஏஎல்பியோட வேலை என்னன்னு பார்த்துட்டோம், ஏஎல்பியோட ப்ரொமோஷன் ஆஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். இப்போ இந்த ஜாப்ல இருக்க டிஃபிகல்ட்டிஸ் பார்க்கலாம். டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்னு சொன்னால் எல்லா ஜாப்லேயும் நமக்கு சில கஷ்டங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த நம்ம ரன்னிங் கேடரில் நம்ம ஏஎல்பி எல்பி கேட்டகரியிலுமே நமக்கு சில கஷ்டங்கள் இருக்குது. இயற்கைக்கு எதிராக நம்ம வேலை செய்ய வேண்டியிருக்கும். அதாவது எல்லாருக்கும் ஷெடியூல்டாக ஒரு டைமிங் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆஃபீஸ் போகிறவங்க காலையில் எந்திரிப்பாங்க, காலையில் சாப்பிடுவாங்க, வேலைக்கு போவாங்க, மத்தியானம் சாப்பிடுவாங்க, திரும்ப சாயந்தரம் வீட்டுக்கு போவாங்க, நைட் வீட்டில் இருப்பாங்க, நைட்டு நல்லா தூங்குவாங்க, மார்னிங் போவாங்க. இது அவங்களோட ஷிஃப்ட் ரொட்டே ரொட்டேஷனாக இருக்கும். ஆனால் நம்ம அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இல்லை. நம்மளுக்குன்னு ஷெடியூல்டு டைமிங்ஸ் கிடையாது. நம்ம இந்த நேரத்தில் இங்கே இருப்போம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. ஒன்று. இரண்டாவது, நம்மளோட இயற்கை உபாதைகளை வந்து நம்ம டியூட்டியில் இருக்கும்போது, ட்ரெயினை இயக்கிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு ஏற்படும் இயற்கை உபாதைகளை நம்ம வந்து கழிக்கிறதுக்கு நமக்கு வசதி இல்லை. நம்ம ட்ரெயினை நிறுத்திட்டு தான் நம்ம போக வேண்டியிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் ட்ரெயின் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே பஞ்சுவாலிட்டியில் வந்துடும். ஸோ நம்ம இந்த மாதிரி ட்ரெயினை நிறுத்திட்டு போகும்போது ஒரு தடவை ஓகே, அது திரும்ப திரும்ப நடக்கும்போது நமக்கு நம்ம நிர்வாகத்திலேருந்து நமக்கு சில அழுத்தங்கள் வரும். ஸோ இயற்கை உபாதைகளை நம்ம கழிக்க முடியாதது ஒரு பெரிய டிஃபிகல்ட்டியாக இருக்கும். மூன்றாவது நம்ம சொல்ல போனோம்னா இரவு நேர பணி. இரவு நேரங்கிறது வந்து தூங்குவதற்கான நேரம் தான். எல்லாரும் நிம்மதியாக தூங்குவாங்க. ஆனால் நம்ம இரவு நேரத்துலையும் முழிச்சு வேலை பார்க்கணும், கண் முழிச்சு வேலை பார்க்கணும். சிறிதளவும் கூட நம்ம அசந்துடவே கூடாது. நம்ம அசந்தோம்னா அது பெரிய பேரிடர், பெரிய விளைவுகளை கொண்டு வந்து நிறுத்திடும். ஸோ இப்போ மற்ற கேட்டகரியில் வந்து இப்போ நைட் ஷிஃப்ட்லாம் பார்ப்பாங்க. ஆனால் தூக்கம் ரொம்ப கண்ணுக்கு ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி ஏதாவது அவங்களால பண்ணிக்க முடியும். ஆனால் நம்ம ரன்னிங் கேட்டகரியில் அதை பண்ண முடியாது. ட்ரெயின் இயக்க ஆரம்பித்தோன்னா நீங்கள் இறங்குற வரை நீங்கள் விஜிலண்ட்டாக அலர்ட்டாக இருந்து தான் ஆக வேண்டிய சூழ்நிலை. இதற்காக நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், வண்டி வேலை செஞ்சுட்டு போயும் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். அப்படி நீங்கள் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து உங்களுக்கு ஒரு சோர்வாகவே இருக்கும். உங்களுக்கு மைண்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் வந்து குறையும். அடுத்த டிஃபிகல்ட்டிஸ்ன்னு சொல்ல போனால் நமக்கு வந்து மழை, வெயில், புயல், பண்டிகை எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து வேலை, நம்ம வேலைக்கு வந்து தான் ஆகணும். பண்டிகை காலங்களில் எல்லாரும் வீட்டில் இருக்கலாம், நம்மளும் வீட்டில் இருப்போம். ஆனால் எல்லா பண்டிகைக்கும் கண்டிப்பாக வீட்டில் இருப்போம், முழு நேரமும் வீட்டில் இருப்போம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு சர்வீஸ் செக்டரில் இருக்கோம். சர்வீஸ் செக்டருங்கிறது நம்ம ஒரு மக்களை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கும், மக்களுக்கு தேவையான பொருட்களை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கும், இது அத்தியாவசியமான விஷயம் நம்ம கொண்டு போய் விடுறதுனால நமக்கு அந்த ப்ரிவிலேஜை நம்ம எதிர்பார்க்க முடியாது. மழையோ புயலோ வெள்ளமோ எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம அத்தியாவசிய செக்டரில் இருக்கிறதுனால நம்மளால் வேலைக்கு வராமல் இருக்க முடியாது. ஸோ இது ரொம்ப ரெஸ்பான்சிபிளான ஒரு கேட்டகரி, ரன்னிங் கேட்டகரி. ஒரு ஏஎல்பியோ ஒரு எல்பியோ இந்த கேட்டகரி பற்றி பேசுகிறேன். இந்த ட்ரெயினை நம்ம இருக்கிறோம், நம்மளை நம்பி ஒரு ட்ரெயினை கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய வண்டியை நம்ம கவனமாக பத்திரமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக போகிறோம். இப்படி நம்ம கொண்டு போகிறதுக்கு நம்ம நிறைய தியாகங்களை செய்ய வேண்டியது. தியாகம் அப்படின்னு பார்த்தா நம்மளோட ரெஸ்ட், நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். நம்ம வண்டிக்கு வர்றதுக்கு முன்னாடி ரெஸ்ட் எடுக்கணும், வண்டி ஒர்க் பண்ணிட்டு போய் ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம நம்ம ஃபேமிலிக்கு கூட இருக்கிற டைமை நம்ம தியாகம் செய்கிறோம். ஸோ நம்மளோட சந்தோஷங்களை நம்ம தியாகம் செய்கிறோம். கஷ்டமாக நம்ம நினைக்காம இது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம பத்திரமா ஒரு ஒரு உயிரை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கும், ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கும் நம்ம அத்தியாவசியமான மக்களுக்கு தேவைப்படும் பொருளை கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படிங்கிற பெருமிதத்தோடையும் சந்தோஷத்தோடையும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு வேலையாக தான் இந்த வேலையை நான் பார்க்குறேன். நீங்களும் அப்படி பார்க்கணும். அதுதான் இந்த வேலைக்கு நம்ம செய்யக்கூடிய மரியாதை. எல்லாத்தையும் நம்ம லைஃப்பில் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட ஆசை. எல்லாருமே அப்படிதான் இருக்கணும்னு நினைப்போம். அப்படி ஒரு ஃபஸ்ட்டாக நம்ம இருக்கக்கூடிய கேடரில் நம்ம இருக்கோம். ஒரு ட்ரெயின் அப்படின்னா அந்த ட்ரெயினில் முன்னாடி இருக்கிற நம்ம தான் ஃபஸ்ட்டாக இருப்போம், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே. ஸோ அப்படி ஒரு ஃபஸ்ட்டு ப்ரைம் மெம்பர்ஸாக நம்ம இருப்போம். கிட்டத்தட்ட ரயில்வே அப்படிங்கிறது நம்ம ஒரு மிலிட்ரி ஆர்கனைசேஷன் மாதிரி தான். மிலிட்ரிக்காரங்க படுற படுற அதே கஷ்டங்களை நம்மளும் இங்கே படுறோம். அதை கஷ்டமாக நினைக்காம சந்தோஷமாக நாட்டுக்கு சேவையாக பண்ணுற சேவையாக நம்ம நினச்சி இந்த கேட்டகரியில் நம்ம பணி செய்யணும். அது எல்லாருமே நம்ம இந்த வேலைக்கு வேலை கிடைக்காதான் நினைப்போம். வேலை கிடைச்சதுக்கப்புறம் நம்ம இந்த வேலை அந்த வேலை அது நல்லா இருக்கே, அவங்க எப்படி இருக்காங்களே, இவங்க எப்படி இருக்காங்களே அப்படின்னு நம்ம நினச்சி நினைப்போம். இதெல்லாம் நான் ரன்னிங் கேட்டகரியில் இருக்கிறனால ஃபேஸ் பண்ண விஷயங்களை உங்ககிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரி எண்ணங்கள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நம்ம நம்ம தான் முன்னோடிகள், நம்ம தான் ரயில்வேஸ் அப்படிங்கிற சந்தோஷத்தோட நம்ம இந்த பணியை செய்ய ஆரம்பிப்போம். நம்ம வேலை பார்க்குறதே நம்மளோட அத்தியாவசிய தேவைகளை வந்து நம்ம நிறைவேற்றிக்கிறதுக்காக தான். அதற்கு ரொம்ப முக்கியம் பணம். ஸோ எந்த வேலைக்கு நம்ம போனாலும் நமக்கு என்ன சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளோட பிரதான நோக்கமாக இருக்கும். அப்படி பார்க்கும் பட்சத்தில் நமக்கு என்னென்ன என்ன சம்பளம், என்னென்ன படிகள், அலவன்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே பார்ப்போம். Central government employees, government employees யாராக இருந்தாலுமே சம்பளம் அப்படின்னு சொல்லும்போது அதை ஒரு அடிப்படை சம்பளம் அப்படிங்கிறத வச்சு தான் கனெக்ட் பண்ணுவாங்க. அது பேர் பேசிக் பேன்னு சொல்லுவோம். அந்த அடிப்படை சம்பளத்தை பேஸ் பண்ணி அவங்களுக்கு அகவிலைப்படி டிஏ கொடுப்பாங்க, வீட்டு வாடகை ஹெச்ஆர்ஏ கொடுப்பாங்க, டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ், அதாவது நம்ம வீட்டிலேருந்து வேலைக்கும் வேலையிலேருந்து வீட்டுக்கு போகிறதுக்காக கொடுக்குற டிரான்ஸ்போர்ட்டேஷன் அலவன்ஸ் கொடுப்பாங்க. இப்படி அலவன்சஸ்லாம் இருக்குது. நம்ம ரன்னிங் கேடர்னால, நம்ம லோக்கோ பைலட் ஏஎல்பி அப்படிங்கிற கேடரில் இருக்கிறனால நமக்கு அடிஷ்னலாக நம்ம இந்த ட்ரெயின் ஆப்ரேஷன் பண்ணுறதுனால நமக்கு எவ்வளோ தூரம் நம்ம பயணிக்கிறோமோ அவ்வளோ தூரம் அந்த கிலோமீட்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நமக்கு சில படிகள் கொடுப்பாங்க. அது பேர் கிலோமீட்டர் அலவன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து பேசிக் பே இருக்கும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் அலவன்ஸ் இருக்கும், ஹெச்ஆர்ஏ இருக்கும், நம்மளோட கிலோமீட்டர் அலவன்ஸ் மைலேஜ் அப்படின்னு இருக்கும். நம்ம இரவு நேரங்கள் கண்ணு முழிக்கிறதுனால நம்மளுக்கு நைட் டியூட்டி அலவன்ஸ் அப்படின்றது ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரிஸ்க் எடுக்கிறதுனால நம்மளுக்கு ரிஸ்க் அலவன்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. அடிஷ்னல் அலவன்ஸ்ன்னு சொல்லி சில கேட்டகரிஸ்க்கு இருக்குது, அந்தந்த கேட்டகரிஸ் அலவன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம ரன்னிங் கேட்டகரியில் இருக்கிறதுனால நமக்கு நம்மளோட பேசிக் ஆக்சுவல் பேசிக்லேருந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஆட் பண்ணி அந் அந்த தேர்ட்டி பர்சன்ட் வேல்யூ என்ன வருதோ அந்த வேல்யூக்கு தான் நமக்கு வந்து basic D A H R A. For example நூறுரூபா ஒரு நான் ரன்னிங் எம்ப்ளாயி நூறுரூபா பேசிக் வாங்குறாரு அப்படின்னா, ஒரு ரன்னிங் எம்ப்ளாயியாக இருக்க நீங்கள் உங்களுக்கு நூறுரூபா பேசிக் இருந்ததுன்னா அந்த நூறுரூபா பேசிக்கு உண்டான ஹெச்ஆர்ஏ டிஏ உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நூற்றி முப்பது ரூபா பேசிக்கு என்ன ஹெச்ஆர்ஏ டிஏ எலிஜிபிளோ அதை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் உங்கள் பேசிக் நூறுரூபா தான், ஆனால் உங்கள் டிஏ ஹெச்ஆர்ஏ டிஏ எல்லாம் கால்குலேட் பண்ணும்போது நூற்றி முப்பது ரூபா பேசிக் வாங்குவோருக்கு என்ன ஹெச்ஆர்ஏ வருமோ என்ன டிஏ வருமோ அதுதான் உங்களுக்கும் கொடுக்கப்படும்.
வேற சம்பளம்னு சொல்லப்போனால் national holidays holidays national holidays இருக்குது. அந்த நேஷ்னல் ஹாலிடேஸ் நீங்கள் வேலை செய்யும் பட்சத்தில் நேஷ்னல் ஹாலிடே அலவன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் டியூட்டிக்கு போகலை, லீவ் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களோட பேசிக் பே என்னவோ அந்த பேசிக் பேல ஒரு பர்சன்ட் பேசிக்கை வந்து உங்களுக்கு லீவ் அலவன்ஸாக கொடுப்பாங்க. ஸோ நம்மளுக்கு ரன்னிங் கேட்டகரியில் இருக்கிறதுனால நம்மளுக்கு அடிஷ்னலாக இந்த ரன்னிங் அலவன்ஸு, இந்த ரிஸ்க் அலவன்ஸு, ஸோ அப்புறம் நம்ம இந்த leave allowance, national holiday allowance, national holiday allowance எல்லாருக்கும் கிடைக்கும். நைட் டியூட்டி அலவன்ஸ், இந்த மாதிரி அடிஷ்னல் அலவன்ஸ், இந்த நாலு அலவன்ஸும் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். இப்போ நம்ம ப்ரிவிலேஜஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ப்ரிவிலேஜ் அப்படின்னா நமக்கு கொடுக்கப்படும் சலுகைகள். ஒரு ரயில்வே எம்ப்ளாயியாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு என்னென்ன மாதிரி சலுகைகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ரயில்வே ஹாஸ்பிட்டல்ஸ்னு இருக்குது. அந்த ரயில்வே ஹாஸ்பிட்டல்ஸை இலவசமாக நீங்கள் உங்களை மருத்துவம் செஞ்சுக்கலாம். என்ன விதமான நோயாக இருந்தாலும் எல்லா விதமான நோய்க்கும் உங்களுக்கு மருத்துவ வசதியை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரயிலில் நீங்கள் இலவசமாக பயணம் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு பாசஸ் கொடுக்கப்படும். உங்களோட பேசிக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பாஸ் கொடுக்கப்படும். இனி இந்தியாவில் எங்கேனாலும் பயணம் பண்ணிட்டு வந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில இருந்து வேலைக்கும் வேலையிலிருந்து வீட்டுக்கும் உங்க ரெசிடென்ட் பாஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த பாஸ் வாங்கிக்கலாம். அது போக நீங்கள் டியூட்டியில் நீங்கள் ரன்னிங் கேட்டகரியாக டியூட்டிக்கு போகிறீங்க, டியூட்டிக்கு போகிறது உங்களுக்கு வந்து இங்கேருந்து வேற எங்கேயோ போய் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வருவீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இடிபி எமர்ஜென்சி டியூட்டி பாஸ்ன்னு கொடுப்பாங்க. ஸோ இந்த சலுகைகள் எல்லாம் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சார்ந்த உங்களை மட்டுமே சார்ந்திருக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இந்த சலுகைகள் கொடுக்கப்படும்.